ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பில் புதிய தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றும் முனைப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை குறித்து தொடர்ச்சியாக நடவடிக்கைகள் எடுக்கும் நோக்கில் ஐக்கிய ராச்சியம் தலைமையிலான இணை நாடுகள் குழு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வில் புதிய தீர்மானத்தை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முக்கிய நாடுகள் குழுவில் ஐக்கிய ராச்சியம் தவிர கனடா, மாலாவி, மாண்டேனிக்ரோ மற்றும் வட மாசிடோனியா ஆகிய நாடுகள் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் யுஎன்எச்ஆர்சி இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் மேம்படுத்தும் நோக்கில் ஐம்பத்தொன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தின் ஆணையை நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றியது. இந்நிலையில் இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதனை நிராகரித்திருந்தது. இதற்கு முன் நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று தீர்மானத்தின் கீழ் ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையகத்தில் வெளிப்புற ஆதார சேகரிப்பு பொறிமுறையையும் இலங்கை அரசாங்கம் நிராகரித்திருந்தது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை அமர்வுகளில் ஐக்கிய ராச்சியம் இலங்கை தொடர்பான புதிய தீர்மானம் நிறைவேற்ற திட்டமிட்டுள்ளதென இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஏ எம் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அண்மையில் லண்டனில் இருந்தபோது பிரித்தானிய அதிகாரிகளிடமிருந்து இது பற்றி அறிந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய தீர்மானத்தின் காலாவதி திகதி செப்டம்பரில் முடிவடைகிறது. இதனைத் தொடர்ந்து மீதமுள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக புதிய தீர்மானம் முன்வைக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு வரை இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். இரண்டாயிரத்து பதினாறுக்கு பின் இது ஒரு உயர்ஸ்தானிகரின் முதல் உத்தியோகபூர்வ விஜயமாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவுடன் டர்க் முக்கிய பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார். வோல்க் டர்க் அடுத்த வாரம் இலங்கை தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.